Shiva media நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த வாரம் வீரப்பன் தொடர்பான செய்திகளில் நாம் பார்க்க போவது வீரப்பனோடு கிட்டத்தட்ட ஒரு மூன்றாண்டு காலத்துக்கு மேலாக அவரோடு தொடர்ந்து பயணித்தவர் தமிழ்நாடு விடுதலைப்படை, தமிழ்நாடு மீட்சிப்படை அப்படிங்கிற இரண்டு அமைப்பினர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டினுடைய துவக்கத்திலிருந்து ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டினுடைய மார்ச் மாதம் வரையிலான அந்த காலகட்டங்களில் வீரப்பன் குழுவினரோடு இணைந்து பயணம் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த காலகட்டங்களில் இந்த ரெண்டு அமைப்பை சேர்ந்ததில் தமிழ்நாடு மீட்சிப்படை அப்படிங்கிற அமைப்பை சேர்ந்த சத்தியமூர்த்தி நீண்ட நாள்கள் காட்டுக்குள்ளே இருந்த அனுபவம் பெற்றவர். அதே மாதிரி தமிழ்நாடு விடுதலைப்படை அப்படிங்கிற இன்னொரு அமைப்பில் நீண்ட நாள்கள் காட்டுக்குள்ளே இருந்தவர் செல்வம். இவர் ஜெயங்கொண்டம் பகுதியை சேர்ந்தவர். கிட்டத்தட்ட இவர் மீதும் ஒரு நான்கைந்து வழக்குகள் பதியப்பட்டது. ராஜகுமார் கடத்தல் வழக்கில் இவர் ஒரு குற்றவாளியாக சேர்க்கப்பட்டு அதிலிருந்து கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் எல்லாமே விடுதலையாகி வெளியில் வந்துட்டாங்க. இந்த சூழலில் அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் பகுதியில் தங்கியிருந்த செல்வத்தை பல நாள்களாக நேர்காணல் எடுக்கணும்னு முயற்சி செஞ்சுட்டு இருந்தேன். அதற்கான வாய்ப்பு கடந்த சில நாள்களுக்கு முன்னால் வந்தது. ஜெயங்கொண்டம் செல்வத்தினுடைய நேர்காணல் தொடர்ந்து பத்து பகுதிகளாக வெளிவர இருக்குது. வீரப்பன் காடுகளுக்குள் அவர் எப்படி உள்ளே போக வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டார், எப்படி அவருடைய பயணம் இருந்தது, மேய்க்கான் ரங்கசாமி கொலை நடந்ததுக்கான காரணம் என்ன, அதற்கு பிறகு அவங்களுடைய உணவு தேவை எப்படி இருந்தது, யானை வேட்டை எப்படி இருந்தது, யானை தந்த விற்பனை முறையை எப்படி வீரப்பன் குழுவினர் கையாண்டாங்க, சாப்பாட்டுக்கு இல்லாத சூழல் எல்லாம் எப்படி அவங்க போராடினாங்க அப்படிங்கிறதை பற்றியும், அதற்கு பிறகு கன்னட திரைப்பட நடிகர் டாக்டர் ராஜகுமார் கடத்தல் நிகழ்வு எப்படி நடந்தது, அதன் தொடர்ச்சியாக ஏற்பட்ட பிரச்சனைகள் என்ன, இரண்டு மாநில அரசுகளும் எப்படி வீரப்பன் குழுவினரை அணுகுனாங்க, எப்படி பேச்சுவார்த்தை நடந்தது அப்படிங்கிறதை பற்றி மேலோட்டமான சில செய்திகளை எல்லாமே இந்த நேர்காணலில் சொல்லியிருக்காரு. தேவைப்படுமானால் நம்ம மீண்டும் செல்வத்தை சந்திக்க வேண்டும். உங்களுக்கு செல்வம் சொல்வதில் ஏதாவது சந்தேகங்கள் அல்லது விரிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை பின்னோட்டத்தில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு முறை செல்வத்தை சந்தித்து பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. செல்வம் காடுகளில் நடந்த நிகழ்வுகளை, கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த நிகழ்வுகளை எல்லாமே மிகச்சரியாக நினைவில் வச்சிருந்து சொல்கிறாரு. ஒரு சில விஷயங்களில் முன்னுக்கு பின் முரண், அதாவது பின்னால் நடந்தது முன்னாலும், முன்னால் நடந்தது பின்னாலும் வர்ற இயல்பான ஒரு குழப்பம் வந்திருக்கு. மற்றபடி செய்திகள் சாரங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்குது. செல்வத்தினுடைய நேர்காணலை தொடர்ந்து பாருங்கள். உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோவினுடைய பின்னோட்டத்தில் பதிவு செய்யுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம் தோழர்களே. வணக்கம் செல்வம்.
சொல்லுங்கண்ணா.
வீரப்பன் காடுகளுக்கு நீங்கள் போக வேண்டிய சூழல் எந்த கட்டத்தில் ஏற்பட்டது?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு அந்த நேரத்தில் இங்கே வந்து சுபா இளவரசனுக்கும் போகம் ராமசாமிக்கும் ஒரு பிரச்சனை ஏற்படுது.
சரிங்க.
தமிழ்நாடு விடுதலை படையினோட இரண்டு அமைப்புகளாக பிரிகிறாங்க.
ஆ
அந்த சூழலில் ராமசாமி வெட்டுப்பட்டு இறந்துடுறாரு.
சரிங்க.
அப்போல்லாம் நாங்கள்லாம் படிக்கிற காலம்தான்.
சரிங்க செல்வம்.
பரணம் முருகையன்னு ஐயா ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க பையன் ஆனந்த் வந்து இங்கே மகிமபுரம் ஸ்கூலில் படிக்கிறாரு.
சரிங்க.
அப்போது தொடர்ந்து காவல்துறை சில விஷயங்களை கண்டுக்காமல் போயிட்டு இருக்கு.
சரிங்க.
அப்போது வந்து மாறன் மற்ற குழுக்கள்லாம் வந்து ஆண்டிமட காவல் நிலையத்தை தாக்குதல் நடத்தி அங்கே உள்ள துப்பாக்கியெல்லாம் எடுக்கிறாங்க, ஆயுதங்கள் கைப்பற்றுறாங்க.
ஆயுதங்கள் கைப்பற்றாங்க.
அந்த ஆயுதங்கள் கைப்பற்றோன்னே காவல்துறை அரசினுடைய பிரச்சனை அது மாறுது.
ம் அடுத்த கட்டமாக போயிடுது.
அடுத்த உடனே வந்து எல்லாரும்
தனிநபர் குழுக்களாக இருந்த பிரச்சனை முடிஞ்சு அரசுக்கு எதிரான நடவடிக்கையாக மாறுது.
அரசுக்கு எதிரான நடவடிக்கை மாறின உடனே காவல்துறையை உடனே வந்து தன் களத்தில் இறங்குறாங்க. இறங்கி சுப்பா இளவரசன் மற்றவங்களாம் கைது செய்கிறாங்க.
சரிங்க.
இப்போ ஆனந்த் இந்த சிறு சின்ன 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 பசங்களெல்லாம் கொல்ற மாதிரி சூழல்லாம் ஏற்படுது.
சரி
இலவச குழுவுக்கு வந்து காவல்துறை சப்போர்ட் மாதிரியும் மற்றவங்க இல்லாத மாதிரி இருந்துச்சு.
சரி சரிங்க.
அப்போது நாங்கள் வந்து ராமசாமி தரப்பில் இருந்தோம்.
சரிங்க.
முருகன் ஐயா தான் எங்களை த வழி நடத்துகிறாரு.
முருகையன் இருக்காரா இப்போ அவரு?
அவர் இறந்துட்டாங்க.
சரிங்க.
இப்போ அவரை நாங்கள் சிறையெல்லாம் போய் சந்திக்கிறோம்.
ம்
இப்போ முருகையனும் முத்துக்குமார், புதுக்கோட்டை முத்துக்குமார் அவர்களும் நண்பர்களாக அங்கே சிறையில் பழகுறாங்க.
அப்போ சென்னையில் இருந்திருப்பாங்க.
இல்லை, திருச்சி மத்திய சிறையில்.
திருச்சி மத்திய சிறை.
அப்போ அவர் என்ன வழக்கில் இருந்தாருன்னு தெரியல.
சரி.
இவர் வந்து தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் இருக்கார் முருகையன். அவருக்கு கண்ணு ரெண்டும் தெரியாது.
முருகையன். சரிங்க.
ஒரு வெடி விபத்தில் கண் இழந்துடுறாரு. அதனால் அந்த கண் பார்வை இழந்த காரணத்தை காட்டி தேசிய பாதுகாப்பு சட்டம் உடைக்கிறாங்க. அவர் வராரு. திரும்ப புதுக்கோட்டை முத்துக்குமார் வந்து இங்கே ஜெயங்கொண்டம் வராரு அவரை சந்திக்கிறதுக்கு.
அவரை சந்திக்கிறதுக்கு, முருகையனை சந்திக்க
அப்போ நாங்களாம் வந்து சின்ன வயசு பசங்க, முருகையனுக்காக எது சொன்னாலும் செய்யக்கூடிய ஆர்வமாக ஒரு பத்து பேர் இருக்கோம், வேகமாக இருக்கும்.
வேகம் அதிகம்.
அப்போ அவர் வந்து ஈழப்பிரச்சனையை காரணம் காட்டி ஒரு பயிற்சி தரோம், அந்த பயிற்சிக்கு நீங்கள் போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
சரிங்க.
சரி, அப்போ எங்களுக்கு வீரப்பன்லாம் சொல்லலை, வீரப்பன் கூட போகிறோம் இதெல்லாம் இதெல்லாம் பயிற்சி தராங்க, ஆறு மாதம் நீங்கள்
ஒரு இடத்துல ஒரு தளம் அமைச்சு பயிற்சி தர்றாங்க.
பயிற்சி தராங்க போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. முதல் முறை காட்டுக்கு போகணுன்னு போகிறோம்.
யார் யார் இப்போ
முதல்ல வந்து என் கூட வந்தது அந்த பையன் இப்போ இல்லை, அந்த பையன் மேலே வழக்கும் இல்லை. நானும் இன்னொரு பையனும் போகிறோம், விஜயகாந்த்னு ஒரு பையனும். இங்கே சென்னை கூப்பிட்டு போகிறாங்க, பெங்களூர் போகிறோம். சென்னை போய் புகழேந்தி தொடர்ந்து தான் போகுது. அங்கேருந்து பெங்களூர் போகிறோம், திரும்ப மைசூர், குண்டல்பேட்டை வாட்டி திரும்ப தலை இதுக்கு வரோம், தமிழ்நாட்டுக்குள்ளே வரோம்.
தமிழ்நாட்டுக்குள்ள
குண்டல்பேட்டையிலே வந்து வீரப்பன் அவங்க அனுப்பின ஆள் க வரல, அந்த நேரத்துக்குள்ளே வரல
சந்திக்க வேண்டிய நேரத்தில் சந்திக்க வேண்டிய இடத்துக்கு வரல.
வரல. அப்போ கொஞ்ச நேரம் காத்திருந்துட்டு திரும்ப ஆ முத்துக்குமார் இருக்காங்க.
நீங்க ரெண்டு பேரும் கூட முத்துக்குமார் வரா?
முதல் முறை வந்து சத்தியமூர்த்தி மணிகண்டன் வராங்க. அவங்க சந்திக்க முடியலன்னு திரும்ப எங்களை வந்து நீ ஊருக்கு போங்க, மீண்டும் நம்ம சந்திப்போம் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. வந்துடுறோம். திரும்ப ஒரு மாதம் காலம் அங்கே இருக்கோம். இங்கே இருந்து திரும்ப வந்து மீண்டும் அன்றைக்கி போகணும், அவங்க வந்துட்டாங்க வாங்கன்னு சொல்கிறாங்க.
தொடர்பு கிடைச்சிருது.
தொடர்பு கிடச்சிருது. திரும்பவும் நாங்கள் மறுபடியும் அதே வழி தான், சென்னை, பெங்களூர், மைசூர், குண்டல்பேட்டு, தாளவாடி அங்கே போகிறோம். தாளவாடிக்கு முன்னாடி தான் ச இறங்குறோம் ஒரு ஏரியாவில். மல்லு மற்றவங்க தான் அதே டீம் தான் கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த ஆளுங்க தான் கூட்டிகிட்டு போகிறாங்க.
தளவாடி சேர்ந்த ஆளுங்க தான்.
போய் இரவில் ஒரு காட்டு
முதன் முறை அவங்க தொடர்புக்கு வராததுக்கான காரணம் என்னங்கிறது கேட்டீங்களா?
குறிப்பிட்ட நேரங்கள் தான், அந்த ஒரு மணி நேரம் அந்த அரை மணி நேரம் காத்திருப்பாங்க நேரம். அவங்களுக்கு பேருந்து கிடைக்காம இருந்திருக்கலாம், நமக்கு என்ன நடந்ததுன்னு தெரியலை,
வேற முக்கியமான பிரச்சனை ஒன்றும் நடக்கல.
பிரச்சனைகள் ஒன்றும் நடக்கலை. அதுக்கு பிறகு திரும்பவும் வராங்க. திரும்ப கூட்டிகிட்டு போய் காட்டில் ஒரு திட்டில் படுத்துருக்குறோம். காலையில் வந்து விடியற் காலையில் எழுப்பும்போது தான் வீரப்பனே கண் துணிச்சு பார்த்தா வீரப்பன் நிற்கிறார்.
தூங்கி எந்திரிக்கும் போது
ஆமாம், ஒரு அதிர்ச்சி. ஆ புறா வந்திருக்காரு அப்படின்னா அப்போ தான் முதல் முறையாக அவர் சந்திக்கிறோம். சந்திச்ச உடனே வாங்க எல்லாம் பேசுகிறோம், போகிறோம். முயல் வேட்டை ஆடுற மாதிரி தான் இரவு கூட்டிகிட்டு போகிறாங்க காட்டுக்குள்ளே, லைட் அடித்து.
அது விடிய கால நேரம்.
காலைல இரவு நாங்கள் வந்தப்பயே வந்து அப்புறம் அவங்க வந்தோடனே காட்டுக்குள்ளே கொஞ்சம் அடர்ந்த பகுதிக்கு போகிறோம். அது தொட்டகாஜனூருக்கும் அந்த சைடு தான், அந்த அந்த பகுதியில் தான் முதல் சந்திப்பு இருக்குது.
இந்த கல்மண்டிபுரத்துக்கும் தொட்டகாஜனூர்
கல்மண்டிபுரம், தொட்டகாஜனூர் அந்த ஏரியாக்குள்ளே தான் போகிறோம், அந்த பகுதி தான்.
திகினாரி பகுதி தான்.
அது வழியாக உள்ளே போகிறோம். அப்புறம் அவங்க வந்தவங்களெல்லாம் வழி அனுப்புகிறாரு. வழி அனுப்பிட்டு அப்புறம் முத்துக்குமார் அந்த
அது ஊர் மக்கள் உங்களை கூட்டி போக உதவியா இருந்தவங்க.
உதவியாக இருந்தாங்க. இந்த முறை வரும்போது முத்துக்குமார் வர்றாரு.
முதல் முறை முத்துக்குமார் வரல. இப்போ இப்போ சந்திப்புக்கு போகும்போது முத்துக்குமார் வரல.
முத்துக்குமார் இருக்கிறாரு, அது மணிகண்டன், சத்தியமூர்த்தி, இதில் போகிறோம்.
சத்தியம். இப்போ நீங்கள் முத்துக்குமார், மணிகண்டன், சத்தியமூர்த்தி, செல்வம், இன்னொரு நண்பர் அவரும் வர்றாரு.
இன்னொரு பூசாரிங்கிற விஸ்வநாதன் அந்த பையன் இருக்காப்புலங்க.
அவரும் வர்றாரு. அப்போ வீரப்பனோட யார் யார் இருக்காங்க?
இப்போ வீரப்பன் கூட இருந்தது வந்து சந்திரகவுண்டன், சேத்துக்குழி கோவிந்தன் இருந்தார், மேக்கிய ரங்கசாமி, வீரப்பன், இவங்க தான் நாலு பேர் தான் அவங்க தான் இருக்கிறாங்க.
நாலு பேர் தான்.
அப்போ போகிறோம். அது போகிற வழியிலே பேசுகிறோம், அதை சமைக்கிறோம், சாப்பிட்றோம், வேட்டையாடுறோம், அந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் எனக்கெல்லாம் பெரிய அரசியல்லாம் இல்லை, எல்லாம் சின்ன பையன்தான், ஆர்வம் இருக்குது, ஆனால் அரசியல் அறிவுலாம் குறைவு தான்.
ஆர்வம் இருக்கு.
இப்போ போகிறோம். அங்கே போனதுக்கு பிறகு தான் தெரியுது துப்பாக்கி அந்த இது இதெல்லாம் கொடுத்து இப்படி இப்போ எய்ம் பண்ணணும், இப்படி சுடணும், இந்த மாதிரிலாம் செய்யணும்.
ஆயுத பயிற்சியும் எத்தனை நாள்களுக்கு பிறகு ஆரம்பிக்குது உங்களுக்கு?
ஒரு வாரம் ஒரு வாரம் ஒரு வாரம் ஆ ஆமாம், உடனே கையில் கொடுத்துட்றாங்க, சும்மா மாட்டிக்கிறோம் நம்ம.
ஒரு வாரம் இயல்பா போயிட்டு இருக்கு. அதுக்கு பிறகு அந்த ஆயுதத்தை கையில் எடுக்கிறீங்க.
ஆனால் இப்போ போகும்போது இப்படி தான் பாய்க்கணும், இப்படி கை பிடிக்கணும், இது இப்படி இருக்கணும், இது எய்ம் எல்லாம் இப்படி தான் பண்ணணும், ஷோல்டர் இருக்கணும், ஷோல்டர் ஷேக் ஆகும், அதை எய்ம் பண்ணுறது எப்படி, அந்த கண்ணை மூடுறது, இதை பேசிக்காக இதில் சொல்லுவாங்க. அடிப்படையில் ஆயுதங்களில் நமக்கு எப்படி கையாளுறது, ஒரு பிரச்சனை வந்தால் எடுத்து டக்குன்னு நம்ம எடுக்கணும், அதை எப்படி லோட் பண்ணுறது, எடுக்கிறது, துரிதமாக செயல்படுறது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவாங்க.
துரிதமாக செயல்படுறது அப்படிங்க.
அவங்க செஞ்சு காட்டுவாங்க, நம்ம அதை பார்த்துக்கணும். திரும்ப நம்ம கையில் இருக்கும்போது தோட்டம் இல்லாமல் நம்ம அதை செஞ்சு பார்த்துக்கணும். இதுதான் அடிப்படையாக சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. பெரும்பகுதி நட தான், நடப்பயணங்கள் தான் போய்கிட்டு இருக்கு. தலைமலை தாளவாடியில் ஏறினோம்னா திரும்ப நான் அப்படியே கீழே பீர்மேடு வழியாக பீர்க்கடை வழியாக நம்ம பண்ணாரியம்மன் சிக்கரசம்பாளையம் இருந்து உள்ளே வந்துடுவோம்.
பீர்க்கடை வழியா பண்ணாரி சிக்கரசம்பாளையம்
அதுக்கு மேல் மேல் பகுதியிலையும் இறங்குவோம். அதுக்கு அப்படியே மேலே ஏறுறது,
அன்னைக்கு சூழலை பொறுத்து பாதை மாறும்.
பாதை மாறும். இப்படியே ஒரு அஞ்சாறு மாதம் ஓடிக்கிட்டு இருந்தது.
ஐந்தாறு மாதம் ஓடிடுது.
அதுக்கு முன்னாடியில் இந்த நாங்கள் இப்போ வந்து முன்பு தான் உங்களுக்கு நீங்கள் என்ன நீங்களாம் அந்த வழக்கில் இருந்தீங்க. வெள்ளித்திருப்பூர் காவல் நிலையம் தாக்கப்பட்ட வழக்கில் வழக்கில் இருக்கீங்க.
தாக்கப்பட்ட வழக்கு.
அப்போது நம்ம மணியக்காரம்பாளையத்துக்கு மேலே அந்த போகிறோம். அந்த அடித்த அந்த ஆயுதங்கள் எல்லாமே வந்து அவங்க அந்த
வெள்ளித்திருப்பூர் காவல் நிலையம் தாக்கப்பட்டதில் எடுத்துட்டு வந்த ஆயுதங்கள்லாம் இப்போ நீங்கள் சந்திக்கும் போது அவங்ககிட்ட இருந்ததா? இல்லை இல்லை அந்த மணிக்கரை பள்ளம் கள்ளிப்பட்டிக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த இடத்துல வச்சுருக்காங்க.
அவங்கள்ட்ட இல்லை இல்லை பக்கம். ஆமாம், அந்த அந்த டேமு வரட்டு பள்ளம் அந்த ஏரியாலாம் தாண்டி அங்கே போகிறோம். அந்த மணிக்கார பள்ளம் மரட்டு பள்ளத்துக்கு அந்தாண்ட தான் அது இருக்குது. அந்தந்த அந்தியூருக்கும் இடைப்பட்ட பகுதியில் அது வச்சுருக்குறாங்க. அங்கே போய் கொஞ்ச நாள் தங்குகிறோம். அங்கே தங்கும்போது தான் ஒரு சில நிறைய நப நபர்கள் வர ஆரம்பிக்கிறாங்க. முத்துக்குமார்லேருந்து மணி மணி மாறன் தான் கடைசியில் மாறலாம் வராரு. முத்துக்குமார், முருகானந்தம், நம்ம புதுக்கோட்டையை சேர்ந்த சில நண்பர்கள். அப்படி ப அந்த அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே தான் முகிலன் சொல்லி ஒரு சிவா பேர், சிவகுமார், அவன் வந்து முகிலன் சொல்லி பேர்.
சிவகுமார்
அந்த பையன் மற்றவங்கெல்லாம் வர்றாங்க.
அவங்க உங்களோட வந்து சேர்றது மணிக்கரை பள்ளமா இல்லை இங்கே த இது
அதுக்கு முன்னாடியே வந்து தமிழ் வந்துடுறாப்புல. தமிழ், அன்றில், அமிர்தலிங்கம் இவங்க தான். இதுதான் ஃபஸ்ட் டீம், மாறனுடைய அந்த ஃபஸ்ட் டீம். இந்த கடைசி வரைக்கும் இதில் குழுக்களாக ரெண்டாக தான் இருந்தாங்க. அதாவது தமிழ்நாடு விடுதலை படையும் தமிழ்நாடு மீட்சி படையுன்ற இரண்டு அமைப்புகள். இது
ஒரு அமைப்பல்ல.
ஒரு அமைப்பல்ல, ஒரு அமை இது ரெண்டு அமைப்பை சேர்ந்தவங்க.
அங்கே இருந்த பத்து பேர் இருந்தாலும் பத்து பேர் ஒரு அமைப்பல்ல, வெவ்வேறு ரெண்டு அமைப்பை சேர்ந்தவங்க
இதில் தமிழ்நாடு விடுதலை படை சேர்ந்தவங்க தான் நீண்ட காலமாக காடுகளில் இருந்தவங்க, களத்தில் நின்னவங்க, நிறைய நிகழ்வுகளில் ஈடுபட்டவங்களும் கூட.
தளத்தில் நின்னவங்க.
அப்போ அதுக்கு முன்னாடியே வந்து நம்ம இப்போ ஆண்டிமடம் பகுதியை சேர்ந்த ஒரு நண்பர் ஒருத்தர் இருக்காப்புல, சின்னையன் சொல்லிட்டு அந்த பையன் உள்ளே இருக்காப்புல.
நாங்கள்லாம் இப்போ அந்த ரொம்ப கஷ்டப்படுற சூழல். வீரப்பனுடைய அன்றாட தேவைகள் உணவுக்கும் கொஞ்சம் கஷ்டமான சூழலெல்லாம் ஏற்படுது.
அது பொருளாதார தேவையில சிரமமா, பொருள் வாங்குறதுல சிரமமா?
பொருளாதார தேவைகள் தான் இல்லை, பொருளாதார தேவைகள் ரொம்ப சிரமத்தில் தான் இருக்குது.
வாங்குறதுக்கான பொருளே இல்லை,
ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் அதிகபட்சம் ஒரு ஐம்பதாயிரத்துக்குள்ளே தான் பணங்களை கைவசமே.
கைவசம் இருக்கு,
அப்போ நம்ம ஒரு பொருள் வாங்கணும், உணவுகள் தேவைன்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்குறோன்னா ஐயாயிரம் ரூபாய் அதை வாங்கிட்டு வரவங்களுக்கு கொடுக்கணும்.
கூடுதல் மதிப்பு,
ஆமாம், ஏன்னா அவங்க போகணும், அவங்களோட வேலைகளை விட்டுட்டு இரண்டு மூன்று நாள் அலையணும். மூன்று நாள் கழித்து தான் அந்த பொருள் வரும். இந்த மூன்று நாள் கழித்து தான் நம்ம திரும்ப அங்கே சந்திக்க போகணும். இப்போ நம்ம அங்கேருந்து இப்போ இவங்க இருபது கிலோமீட்டருக்குள்ளே ஒரு பகுதியில் பொருள் வாங்கிட்டு வர சொல்கிறோம்னா அங்கேருந்து நம்ம ஒரு இருபது கிலோமீட்டர் போயிடுவோம். போயிட்டு திரும்ப இருபது கிலோமீட்டர் வரணும். அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே அவங்க வந்து இருப்பாங்க. அந்த பொருட்கள் திரும்ப நம்ம கைப்பற்றுவோம். இப்போ தான் எல்லாம் பையரிசி பொருட்கள் சொல்லுவோம். அப்போவே வீரப்பன்ட்ட அந்த இதுதான் பையரிசி, நல்ல சக்தி மசாலா, காரமாக ருசி ருசியான உணவுகள் தான், சுவையான உணவுகள் தான்.
சுவையான உணவு தான் தான்.
அது இப்போ தான் விளம்பரங்கள் நல்லா அதிகப்படுத்தப்பட்டுச்சு. நிறைய பிரச்சனைகள். அன்னைக்கு என்ன அங்கே சிரமம்னா பணம். ரெண்டாவது பிரச்சனை வந்து குறிப்பிட்ட நேரத்தில் உணவுகள் கிடைக்காது. ஒரு நாளைக்கு ஒரு ஒரு வேளை உணவுகள் சமையலில் ஒரு வேளை உணவு தான் கிடைக்கும். ஒரு வேளை தான் சமைக்க முடியும். இப்போ இரவு சமைச்சிட்றோம், சமைச்சிட்டோம்னா அந்த மீதம் உணவை வந்து காலையில் வந்து பகிர்ந்துக்கணும். அப்போ அது வந்து அளவு, ஒரு ஆளுக்கு இவ்வளவு தான் ஒன்று உணவு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அரசியல் படுத்தப்படுது. அந்த அரசியல் தெரிஞ்சதில் தமிழ், அன்றில் அந்த எல்லாம் ஒரு இதில் இருக்குது.
ஓரளவுக்கு உங்களை காட்டிலும் முதிர்வான அரசியல் இருக்காங்க.
முதிர்வான அரசியலில் இருக்காங்க. அப்போது நிறைய புத்தகங்கள் படிக்க வாய்ப்புகள் அமையுது. வேறு வேலையே இல்லை, அங்கே புத்தகம் படித்து தான் ஆகணும். இப்போ புத்தகங்கள்லாம் படிக்கிறோம். இப்போ படிக்கும்போது அரசியல் படுத்தப்படுகிறோம். இப்போ அதில் கம்யூனிசம் என்ன, மார்க்சிசத்தை பற்றி நிறைய பேசுவாங்க, நிறைய விவாதிப்பாங்க, அதை எடுத்து சொல்லுவாங்க. அப்போ ஈழ பிரச்சனையை பற்றி நிறைய பேசுவாங்க. அப்போ எங்களுக்கு அதிகபட்ச தகவல் தொடர்பு சாதனமே வெரிதாஸ் வானொலி, ரெண்டாவது பிபிசி, லண்டன் பிபிசி, இது ரெண்டும் தான் ஈழ பிரச்சனைகளை பற்றி ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஒளிபரப்பு செய்வாங்க. அதை தான் கேட்போம்.
நீங்க அந்த காட்டுக்கு போய் இவங்களை சந்திச்சு பேசுற அந்த காலகட்டத்துக்கு முன்பாக வெரிதாஸ் வானொலி, பிபிசி எல்லாம் கேட்டிருக்கீங்களா? இங்கே காட்டுக்குள்ள போய் தான் நீங்க தெரிஞ்சுக்கணும்.
கேட்டதில்லை, காட்டுக்குள்ளே போய் தான் கேட்கும். அப்போ தான் நிறைய விஷயங்கள் பேசுவேன். அதில் குறிப்பாக ஃபாதர் ஜெகத் கஸ்பார் ராஜ் வந்து ஈழ மக்கள் உறவு பாலன்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சியின் மூலம் ஈழ மக்களை இணைக்கிறதுக்கு நிறைய முயற்சிகள். அந்த நிகழ்ச்சி தொடர்ந்து கேட்போம்.
அப்போ ஈழ லண்டனில் இருக்கிறவங்களும் கனடாவில் இருக்கிறவங்களும் ஈழத்தில் இருக்கிறவங்களும் தொடர்பு கொண்டு வாங்க. இவங்களுக்கு கடிதம் எழுதுவாங்க, அவங்களும் கடிதம் எழுதுவாங்க. அப்போ உறவுகள் அங்கே இணைக்கப்படும்
நான் எந்த சூழலில் வெளியில் வந்தால் எங்கே இருக்கிறேன் அப்படின்னா அவங்க உறவுக்கு தகவல் அனுப்புறது வெரிதாஸ் மூலமாக வரும்,
வெரிதாஸ் மூலிமா. அது ஃபாதர் ஜெகத் கஸ்பாராஜ் வந்து மிகப்பெரிய தொகுத்து கொடுப்பார்.
தொகுத்து கொடுப்பார்.
அவருடைய பேச்சு நல்லா இருக்கும். இந்த நல்லா ஒரு ஈழ மக்களுக்கு ஆதரவாக இருந்தாங்க. அதில் எல்லாருக்குமே பிடிக்கும், நல்ல விஷயங்கள் இருக்கும். அப்புறம் அப்படியே போய்கிட்டு இருக்கு, நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது. அப்போது ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நாங்கள் போயிட்டு அந்த ஆயுதங்கள்லாம் எடுத்துகிட்டு வரோம். எடுத்துகிட்டு வரும்போது அதுக்கு முன்பு முன்னாடி ஆயுதங்களுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டோம். வந்து அந்த கொஞ்ச நேரத்தில் ஒரு இடத்துல பதுக்கி வைக்கிறோம்.
நீங்கள் ஆயுதங்களை எடுத்துக்கிட்டு வந்த வழியாகவே திரும்ப மேற்கு நோக்கி போகிறீங்கன்னு நினைக்கிறேன்.
திரும்ப மேற்கு நோக்கி மறுபடி மணிக்கரான் பாளையம் அந்த வரோம்.
மணிக்கரை பள்ளம் வந்துடுறேன்
அந்த பங்களாபுதூர் காவல் நிலையத்துக்கு உட்பட்ட பகுதியில்.
எல்லை
அந்த பகுதியில் வரும்போது ஒரு இடத்துல உணவு வாங்குறதுல ஒரு சிக்கல் இப்போ ஏற்படுது. முதல் நாள் சத்தியமூர்த்தியும் மேக்கிய ரங்கசாமியும் போகிறாங்க. போயிட்டு உணவு எல்லாம் வாங்கிட்டு வந்து வைங்கன்னு சொல்லி சொல்லிட்டு வந்துடுறாங்க.
பொருள் கடையில் போய் வாங்கிட்டு வந்து நீங்கள் வீட்டில் வைங்க,
வாங்கிட்டு வைக்க சொல்கிறாங்க. அப்போ எல்லாம் குழுவாக எல்லாருமே போகிறோம், எல்லாருமே போகிறோம். அடுத்த நாள் வந்து என்னையும் என்னையும் மேக்கிய ரங்கசாமியும் அனுப்புகிறாங்க. உணவுக்கு தேவை அதுக்கு அனுப்பலை, வேட்டைக்கு அனுப்புகிறாங்க. போய் எதாவது அடிங்க, மான் எதாவது வேட்டையாடுங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ ரங்கசாமி வந்து என்னை ஒரு பாறை மேலே வந்து த அங்கே வச்சுட்டு அவர் தண்ணி குடிச்சிட்டு வரேன் அப்படின்னு அந்த வீட்டுக்கு போயிடுறாரு. அந்த வீட்டுக்கு போகிறாரு. அங்கே என்ன நடந்ததுன்னு தெரியலை. ஆனால் அந்த வீட்டு பெண் வந்து பயந்ததாக ஒரு தகவல்
பின்னால் தெரியுது.
பின்னால் தெரியுது. அப்போது நான் காலையில் எழுந்திரிச்சு வந்து வேட்டை ஆடலை அன்னைக்கு,
இவர் போனவர் போகும்போது இரவு ஒரு ஒன்பது பத்து மணி இருக்குமா?
இருக்கலாம்
வரும்போது
பன்னெண்டு மணி இருக்கும். ஆனால் திரும்ப நாங்கள்
ஆனால் ரெண்டு மணி நேரம் நடந்து போயிட்டு திரும்பி வரக்கூடிய தூரம் அந்த இடம் இல்லை இருக்கு.
இடையில இருக்குது இருக்குது மேலேருந்து பார்த்தாலும் தெரியும், ஊருக்கு தெரியும் எல்லாமே. வீரப்பனுடைய அடர்ந்த பகுதியில் உங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை, அடர் பகுதியிலெல்லாம் இல்லை. மக்கள் ஊரை ஒட்டி மக்கள் தொடர்புகள் உள்ள இடங்கள்ல தான் இருந்தார்.
ஊரை ஒட்டி தான்.
எல்லாரும் அடற்பகுதியில் இருந்தால் சொன்னால் அடற்பகுதியில் வந்து கடந்து தான் போவோம்.
ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு போகும்போது கடந்த காட்டுக்குள்ளே போமா தவிர வாழ்வியல் எல்லாமே ஊரை ஒட்டி தான்.
வாழ்வியல் எல்லாமே மக்கள் சார்ந்த பகுதிகளில் மக்களுடைய வாழ்வியல் இடங்கள்ல தான் நாங்கள் இருந்ததெல்லாம். அப்போது அந்த மாதிரி இருக்கும்போது காலையில் நான் போயிட்டு வீரப்பன்ட்ட சொல்கிறேன், சந்திரிப்பு பார்க்க சொல்கிறாங்க.
போனோடனே கேட்பாங்க, என்னையா கிடைச்சது? அது இல்லை.
இல்லை நைட்டு என்னை கொண்டு போகிற இடத்துல வச்சுட்டு அவர் போயிடுறாரு, என்ன ஆச்சுன்னு தெரியலை அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா என்னை போய் சன்றி பார்க்க சொல்கிறாங்க. சன்றி பார்க்குறேன்,
காலை சென்றி
காலை சன்றி. திரும்ப உடனே கூப்பிட்டு விட்றாங்க, என்ன நடந்துன்னு சொல்லுன்னாங்க. நான் மாதிரி இருந்தேன். நான் இப்படி உட்காந்துருக்கேன், வீரப்பன் இப்படி உட்காந்துருக்காரு, செட்டுக்குள்ளே இங்கே இருக்கார், இந்த சைடில் இது ரங்கசாமி, அந்தாண்ட வீரப்பண்ண இப்படி ரவுண்டில் உட்காந்துருக்குறோம் ஒரு வட்டத்தில். பேசிகிட்டு இருக்கும்போது இன்னைக்கு நைட்டு போய் என்னடா பண்ண, ஆ அன்னைக்கு விட்டுறாங்க. அன்னைக்கு இந்த மாதிரி வாங்கலை, வீட்டுக்கு போனாருன்ற தகவல் நான் சொல்லிடுறேன். எலுமிச்சை பழம் கருவேப்பிலை கொண்டு வந்தவன் திரும்ப சேத்துக்குழி கோவிந்தனும் சத்தியாவும் போகிறாங்க,
ம் அதாவது நீங்கள் முதல் நாள் தங்கி வேட்டைக்கு போகிறதா சொல்லிட்டு போன ரங்கசாமி வரும்போது எலுமிச்சம்பழமும் கருவேப்பிலை தலையும் கொண்டு வருவார்.
கருவேப்பிலையும் கொண்டு வர்றாங்க. இது ஏதுன்னு கேட்கும்போது சொல்கிறாரு என்கிட்ட. அதை நான் இவங்கள்ட்ட சொல்லிடுறேன். என்ன நடந்து விசாரிக்க இவங்க போகிறாங்க.
அன்று இரவு
அன்று இரவு அன்று இரவு போ அவங்க போகும்போது இந்த மாதிரி வந்தாப்புல ஜன்னல் ஓரம் நின்னாப்புல, பாப்பா பார்த்து பயந்துருச்சு, பாப்பா காய்ச்சல் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க வீட்டுக்காரங்க.
அந்த வீட்டுக்காரங்க
திரும்ப என்னை கூப்பிட்டுட்டு நாங்கள்லாம் உட்காந்து என்னன்னு கே விசாரிப்போம் அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் போது, சத்தியமாக நான் இந்த தப்பு பண்ணலை, நீங்கள் வேணால் சத்தியம் பண்ணு நான் தப்பு பண்ணேன்னு அப்படிங்கும்போது, சத்தியம் நான் ஏன்டா பண்ணணும் அப்படின்னு கோவப்படுறாரு வீரப்பண்ணா. கோவப்பட்டு நான் கொல்றா அப்படிங்கிறாங்க
வீரப்பன்.
வீரப்பன். சொல்லும்போது ஃபயர் ஆகிடுது.
ஃபயர் பண்ணது சேத்துக்குழி
சேத்துக்குழி திருநாத்திரியில் ஒரு அடி அடிச்சிடுறாரு, அப்படி இறந்துடுறாரு.
உட்கார்ந்திருந்த நிலையிலேயே.
ம் அது ஒரே அடி அடித்த உடனே இப்படி விழுந்துடுறாரு. அவர் இறந்துட்டாங்க. அப்புறம் வேறு வழி இல்லை. அந்
அது ரெண்டு குழப்பங்கள் இருந்தது. ஏன்னா காவல்துறையினுடைய விசாரணையில் பல்லெல்லாம் விழுந்திருந்தது, தோட்டா தலை வாயில எரிச்சுங்கிற மாதிரி ஒன்று இருக்கும்.
இல்லை இல்லை ஒரே அடி நெஞ்சு நெஞ்சு தான் இறந்துடுறாங்க.
நெஞ்சுதான்.
இறந்தால் அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஒரு பதுவாக சருவலாக இருக்கும். நாங்கள் படுக்கிறதுக்கு அந்த இடத்த செதுக்கி தான் அந்த இடத்துல படுத்திருந்தோம். கொஞ்சம் நிறைய
மலைச்சரிவில் ஒரு தங்குமிடத்தை உருவாக்கியிருக்கீங்க.
உருவாக்கியிருக்கோம். அங்கே நிறையா யானை தந்தம் மற்றதெல்லாம் கொஞ்சம் புதைச்சி இப்போ ஸ்டாக் இருக்குது.
ஸ்டாக் இருக்கு.
அதை விட இல்லாமல் நைட் விஷன் கேமரா, இப்போ காவல்துறை தமிழ்நாடு காவல்துறையிலே நைட் விஷன் கேமரா அன்றைக்கி ஒன்று தான் இருந்துச்சு, இன்றைக்கி இருக்க எத்தனை இருக்குன்னு தெரியல. எங்கள்கிட்ட ரெண்டு இருந்துச்சு.
அப்போ காவல்துறையில் இருக்கிற காற்றும் கூடுதல் வசதி கொண்டிருக்கு.
அப்போ கூடுதல் வசதியாக ரெண்டு நைட் விஷன் கேமரா வச்சுருந்தோம். அது அப்போவே அது லட்சக்கணக்கான ரூபா. அது
ஃபைனாகுலர்,
இரவு நேரத்தில் நம்ம பார்க்கக்கூடியது.
அது சிங்கிள் பேரல், அது சிங்கிள் லென்ஸோட இருக்க ஒரு ஃபைனாகுலர் இருக்குது. இது டபுள் லென்ஸா நீங்கள் double lens ஃபைனாகுலர்
Double lens double lens camera நம்ம இரவில் இப்படி பார்த்தோம்னா என்ன வருது என்ன உருவன்ற உருவங்கள் நமக்கு தெரிஞ்சிடும். அது ஆளா மிருகமா என்னங்கிறது நம்ம பார்த்தல இரவில். அது ஒரு சத்தம் கேட்டுச்சுன்னா நம்ம சந்திச்சு பார்த்துருவோம்.
ரெண்டு இருக்கு உங்களுக்கு.
ரெண்டு இருக்குது. அதில் ஒரு கேமராவும் நம்ம புதைச்சி வைக்கிறோம், ஒன்று கையில் வச்சுருக்கோம். இப்போ நிறைய பொருட்கள்லாம் இருக்குது அந்த இடத்துல. இது மாதிரி ஒரு இடத்துல தங்குறது வேறு வழி இல்லை, இடம் மாற்றவும் முடியாது. ஆனால் அந்த நேரத்தில் மற்றவங்களாம் வர வேண்டிய நேரம் சூழல் அமைப்பு சேர்ந்தனால வர்றாங்க, அவங்களுக்காக காத்திருக்கிறோம்,
ஓ, இன்னும் அமைப்பை சேர்ந்தவங்க உள்ளே வர்றாங்க. அந்த காட்டு பகுதியை விட்டு வேற இடத்துக்கும் போக முடியாது, இந்த இடத்துலையும் இருக்க முடியாது.
போக முடியாது. இப்போ ஆள் அனுப்பிச்சிருக்கோம். அப்போது ரங்கசாமி புதைச்சாகணும். அப்புறம் தங்கியிருந்த அந்த டென்ட்லேயே கூடின்னு வண்டி புதைச்சிட்றோம். புதைச்சிட்டு வீரம்
நீங்கள் வச்சிருந்த அந்த யானை தந்தம் மற்ற பொருள் எல்லாம்
கொஞ்சம் கீழே, அதில் கொஞ்சம் கீழே இருக்கும், அதுலேயே புதைச்சிட்றோம், டென்ட்லேயே புதைக்கிறோம். அப்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த அங்கே உள்ள மரபுப்படி இறந்தவங்களுடைய எந்த ஒரு பொருட்கள்லாம் உபயோகிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க வழக்கம்.
அவங்களுடைய வழக்கம்.
அப்போது மேய்க்கான் ரங்கசாமி ரேடியோ வாட்ச் கட்டியிருந்தார். அப்போவே ரேடியோ வாட்சி எண்பதாயிரம் ரூபா கிட்ட ரேடியோ வாட்சி, மோதிரம் இந்த இது மாதிரிலாம் போட்டிருந்தார். அந்த யானை தந்த இதெல்லாம் எடுக்கலை, ரேடியோ வாட்சி ம அந்த இது மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன். அது உபயோகிக்கக்கூடாது, அது வந்து தீட்டு ஒன்றா வந்து பிடிச்சிக்குவாங்க அடிச்சுக்குவாங்க, நாங்கள் அதை பார்த்துக்கிறேன், அது பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு நான் அதை எடுத்து கட்டிக்கிட்டேன். அப்புறம் அவர் புதைச்சிட்டு அதுலேயே ஒரு மூணு நாள் தங்கிடணும் அவர் உடல் மேலேயே.
மேலே முகாம் தங்கியிருக்கு.
ஆமாம், அவர் எங்கே புதைச்சோமோ புதைச்ச இடத்துலேயே அந்த டென்ட்டு இரவு படுக்கிறது அதில் தான் படுத்துக்குவோம்.
மற்ற இடத்துல தங்குறதுக்கான வசதி அந்த இடத்துல இல்லை.
இல்லை, அதுலேயே மூணு இடம் மூணு நாள் அங்கேயே தங்கி அவர் உடல் மேலேயே தான் படுத்திருந்தோம். திரும்ப தான் அந்த ஆயுதங்களை போய் எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம். திரும்ப போயிட்டு
அதுக்கு பிறகுதான் வரட்டுப்பள்ளம் காட்டுக்கு ஆயுதம் எடுக்க போகிறீங்க.
ம் வரட்டுப்பள்ளங்காட்டில் ஆயுதம் எடுக்க போகிறோம், எடுத்துகிட்டு வரோம். அப்போது நான் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு சம்பவம் நடந்தது அங்கே.